இன்னும் ஒரு மாதம் வரையும் நல்லா இருக்கும் பெருக்க. அந்த ஒரு மாதம் போன வரைக்கும் தான் தெரியும். மொத்த இலையும் தெருவில் இருக்கும். தெருவில் இருக்கிற இலையெல்லாம் கூட வீட்டில் தான் வந்து நிற்க போகுது. அடிக்கிற காற்றுக்கு பெருக்கி பெருக்கி மாள முடியாது. வெயில் காலம் வந்தாலும் வந்துச்சு, உள்ளே படுக்கவும் முடியாமல் வெளியே படுக்கவும் முடியாமல் எங்கே இருக்கிற இலையும் பெருக்கவும் முடியாத ஒரே போராட்டமாக போகுது வெயில் காலம் வந்தாவே. வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி வெயில் அடிக்குது. இன்னும் ஆரம்பிச்சுதானே அவ்வளோதான் போல. என்ன ஏதோ சவுண்டு கேட்குது தலைக்கு மேலே, என்னன்னு தெரியலையே. இருட்டா இருக்கு, கண்ணும் தெரியாது ஒன்றும் தெரியாதே. என்ன காக்கா மாதிரி இருக்கு, வாயில என்னமோ வச்சிருக்குதே போட்டு. ஐயோ, ஹை, யார் வீட்டு கோழி குஞ்சுன்னு தெரியலையே, காலங்காத்தால தூக்கி அனுப்புதே. ஹை ஷு ஹை, கொஞ்சம் தான் அசருத பாரு, எவ்வளோ திமிரு பாரு இந்த காக்காக்கு. ஹை, ஒழுங்கா போயிடு, இல்லை ஒரே அடி தான் கீழே விழுந்துருவேன். நம்மளே பசி எடுக்குதுன்ட்டு இந்த கோழி குஞ்சை தூக்கியாந்தோம். இந்த பொம்பளை நாடானா நம்ம கிட்ட இருந்து புரிஞ்சிச்ச கோழி குஞ்சை. முதல்ல நம்மள சொல்லணும், போயும் போய் எங்கே வந்து உக்காஞ்சுமே, அப்படி எங்கன்னா போயிருக்கலாம். இங்கே இருக்க தெத்த தெத்த போல பாருங்கண்ணா. இங்கே இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தோம் நம்மளை அடிச்சே கொன்னுடும். நம்ம எங்கன்னா ஓடிடலாம், நம்மளுக்கு உயிர் தான் முக்கியம். போயிடுச்சு, ஒரு வழியாக தப்பிச்சிருச்சு. இல்லைன்னா அதை அடிச்சு போட்டுருக்கணும். பாவம், எவ வீட்டு கோழி குஞ்சு தூக்கி அந்த தெரியல, காலங்காத்தால சின்னதாக வரகுது. நம்மளுக்கு வேற எட்டவும் எட்டாது. இந்த தொடப்பத்தை வச்சு தான் கீழே தள்ளணும். அதை கூட பரவாயில்லையே, தொடப்பத்து மேலே உட்காந்துச்சு. அது சரி, அம்மா கூட இருந்தால் பரவாயில்ல. இவ்வளோ திமிரு இருக்கவே தான் தனியாக வந்துருக்குது. ஒழுங்கா உங்கள் அம்மா கூட இருந்தனா அந்த காக்கா கொத்தி தூக்கி வந்திருக்குமா? உனக்கு ஆயுசு கெட்டி போ, இல்லைனா இன்னைக்கு காக்கா வயிற்று உள்ள இருந்திருப்பேன். எப்படியோ நல்ல காலம் தொடப்பத்து மேலே நின்னுங்கிறேன். உனக்கு ஆயுசு கெட்டி தான், இறங்கு கீழே. சின்ன கோழி குஞ்சா இருக்குது, பரவாயில்ல, எப்படியோ காப்பாற்றிட்டோம். இல்லைனா இன்னைக்கு காக்கா வயிற்றுல போயிருக்கும். எத்தனை போய் உள்ளனா விடணும், வீட்டு உள்ள. வெளியே இருந்துச்சுன்னா அவ்வளோதான். வந்து ஒரு பூனை விடாது, பூனை வந்து கூட பூச்சின்னு போயிடுமே. எத்தனை போய் வீட்டு உள்ளே விட்டு வைக்கலாம். பாவமாக இருக்குது பார்க்கறதுக்கு. அது கூட அந்த காக்கா பாரு, வெயில் டைம்லலாம் உஷாராகிறாங்கன்ட்டு காலங்காத்தால போய்க்கிட்டு பாரு இறைய தேடிக்கின்னு. பாவம், எந்த கோழியா மஞ்சோ தெரியல, கோழி குஞ்சு தூக்கி ஓடியாந்துக்குது. தலையில வேற அடிபட்டுக்குது, ரத்தம் லைட்டாக வருது. போய் மஞ்சள்னா கொஞ்சம் போட்டு விடுவோம். போ, உள்ளேயே சுற்றினு வெளியே போனேன்னா நீ காலி தான். ஆனால் இங்கே எங்கன்னா வளர்த்தினாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு உனக்கு நொய்யை கொஞ்சம் போட்டுட்டு தண்ணியை வைக்கிறேன். இவ்வளோ பெருசாக இருக்குது, அரிசியை போட்டால் கூட தொண்டையில சிக்கிக்கும் போல. எனக்கு வேலை இருக்குது, உன்னை வச்சுன்னு இருந்தா அப்புறம் என் பாடு டிங்கி அடிக்க வேண்டியது தான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இட்லி கடையை போகணும், அதுக்கான வேலையெல்லாம் செய்யணும். இந்த உமா சின்ன பொண்ணு வரல, அவங்க வரதுக்கு முன்னாடி காய்கறி எல்லாம் ரெடியாக வைக்கணும் வேறு. அந்த வேலை வேற இருக்குது. முட்டை வேற தாண்டி இறக்குறாங்க, அது யார் ஏற்றுறாங்கன்னு தெரியல, அதை வேற பார்க்கணும். சரி, நீ போய் இப்படியே விளையாடினாரு கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு தத்திங்க வருவாளுங்க, ஒன்றுத்துக்கும் உதவாதவங்க. அவங்கள வச்சு நான் விளையாடினாரு. நான் போய் வேலையை செய்கிறேன். இங்கேயே உள்ள எங்கன்னா வளர்த்தின்னு இருந்தேன்னா உனக்கு ஒன்றும் ஆகாது. வெளியே போனேன்னா பூனை பிடிக்கும், உன்னையே பார்த்துன்னு இருக்க முடியாது. எனக்கு நிறைய வேலை இருக்குது. நைஸாக பார்க்காதப்ப வெளியே வெளியே போனேன்னா மறுபடியும் காக்கா வயிற்றுல போவியோ பூனை வயிற்றுல போவியோ. ஒழுங்கா உள்ள வெளியானா உனக்கு உயிரினா மிஞ்சும், அவ்வளோதான். இட்லி மாவை வெளியே வச்சுமே போய் முதல்ல மாவை கலக்கி வச்சுட்டு காய்கறி எல்லாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வைக்கலாம். இவங்க வந்தவொடனே இட்லி கிட்லி எல்லாம் ஊற்றிட்டு சட்னி கிட்டி எல்லாம் அரைச்சிட்டு சாம்பாரை வச்சுட்டு நிறைய வேலை இருக்குது.
அப்பாவும் பொண்ணும் சத்தம் கட்டாத இருக்காங்க. காஃபி குடிச்ச கப்பை கூட எடுத்துன்னு வந்து போடல, அப்படியே டேபிள் மேலே வச்சுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. அது சரி, நம்மளுக்கு ஒத்தாசை செய்ய ஒரு ஆள் கிடையாது. சாப்பாடை ஒரு குக்கரில் போட்டாச்சு, பருப்பு ஒரு குக்கரில் போட்டாச்சு. இதுக்கு மேலே காய்கறியை எடுத்துன்னு போய் அரிஞ்சிட்டு அப்புறம் வந்து பொரியலை செஞ்சுட்டு சாம்பாரை வச்சா வேலை முடிஞ்சுது. ஃபஸ்ட் எல்லாம் டேபிள் சேர்னு எல்லாம் இருந்தாலும் கீழே உட்காந்தா தான் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் கீழே உட்காந்தா ஏந்துக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாகுது. அதுக்கு கீழே உட்காந்து அறியவே முடியுதில்லை. போய் டைனிங் டேபிள் மேலே உட்காந்து அரிஞ்சு எடுத்துன்னு வந்து போட வேண்டியது தான். கடை கடைன்னு குழம்பு வச்சுட்டா பொரியலை பண்ணிட்டா எப்போ கிளம்பி போகிறாலும் போட்டோம். எனக்கு நான் ஒரு நாள் லேட்டாக செய்கிறப்ப தான் உன்னால தான் லேட் ஆகுது தினமோன்னுவா. நம்ம சீக்கிரமாக செஞ்சு வச்சா மேடம் எப்போ கிளம்பி போகிறாங்களோ அப்போ போட்டோம். பரவாயில்ல, எல்லா காய்கறியும் நல்லா இருக்குது. அது சரி, பக்கத்துலேயே இருக்கே, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துன்னு வந்து விற்கிறாங்க போல. இந்த மாதிரி காய்கறியில் சமைச்சு சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. எத்தனை நாள் காய்கறியோ தெரியல, ஏதாவது வாடி வாடிங்க போன காய்கறியை விற்றுன்னு இருந்தாங்க. சந்தைக்கு போனாலும் அங்கேயும் இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதில்லை. இந்த காய்கறியெல்லாம் பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது. இதில் குழம்பு வச்சு சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லாயிருக்கும், ருசியும் நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணிலாம் வேறு எடுத்துன்னு வந்தோம், அதை அப்படியே வச்சுட்ருக்கோம். அதெல்லாம் பிரித்து எதனா ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா எப்போ குருமா கிருமா வைக்கும் போது போட்டுக்கலாம். இந்த கத்தி எப்போ பார்த்தாலும் டைனிங் டேபிள் மேலேயே இருக்கும். காய்கறி அறியலான்னு பார்த்தா இந்த கத்தியை காணுமே. காய்கறி கீழே இருக்கா என்னன்னு தெரியல, கத்தி எங்கன்னு தெரியல. தேவைப்படாத பொருள் தேவைப்படாத நேரத்தில் கிடைக்கும், தேவைப்படுற பொருள் தேவைப்படுற நேரத்தில் கிடைக்கவே கிடைக்காது. பக்கத்துலேயே இருந்தாலும் சுற்றி சுற்றி தேடுறோம், கடைசியில் பார்த்தா பக்கத்துலேயே இருக்கும். தோதா இருக்கு கத்தி. கடகடன்னு காய்கறி அரிஞ்சிட்டு காய் சாம்பாரை வச்சுட்டு ஒரு பொரியலை செஞ்சுட்டா வேலை முடிஞ்சுது. அப்புறம் போய் கொஞ்சம் துணியை துவைச்சிட்டா எல்லா வேலையும் முடிஞ்சுது. பொறுமையான ஒரு நாள் வேலைக்கு போய்க்கலாம்.
என்ன வசந்தி, காய்கறியை கட் பண்ணிட்டு இருக்கியா?
ஆ இல்லை, காய்கறியை தின்னுட்டுருக்கேன். பார்த்தா எப்படி தெரியுது? கண் என்ன குருடாயிடுச்சா என்ன?
காலையிலேயே உன்கிட்ட வம்பு வளர்க்க வரல நான். சரி, எனக்கு ஒரு சின்ன வேலை, வெளியே போயிட்டு வரேன்.
இவ்வளோ காலையில் என்ன வேலை? இவ்வளோ சீக்கிரமாக சாப்பிட்டு போக வேண்டியது.
கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு, குன்னாத்துக்கு முன்னாடி தான் கால் வந்துச்சு. போயிட்டு வந்துடுறேன். சாப்பாட்டுக்கெலாம் வந்துடுவேன். சாப்பிட்டு அப்புறம் மறுபடியும் கிளம்புவேன். என்ன?
சரி சரி போங்க, சாப்பாடு இன்னொரு பத்து நிமிஷத்தில் ஆகிடும். அதனால சொன்ன சாப்பிட்டு போகிறது தானே ஒரு அடியான்ட்டு. சரி, அர்ஜென்ட் ஒர்க்குன்றீங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிம்மா, போயிட்டு வரேன். என்ன பாட்டு இதெல்லாம் ஒரு பாட்டா?
ஏங்க என்ன சொன்னால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிள்ளைங்க கூட கேட்டுச்சிங்க. காலையில் எழுந்த உடனே ஃபோனை வச்சு உட்காந்து இருக்கீங்க.
என்ன சொன்ன?
கொஞ்சம் வேலை இருக்குது, இன்னைக்கு கொஞ்சம் எழுந்துக்க லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் காய்கறியை மட்டும் கட் பண்ணி கொடுங்க தானே சொன்னேன். நீங்கள் காய்கறியெல்லாம் கட் பண்ணிட்டு இருப்பீங்க, எத்தனை போலான்னு வந்தால் இன்னும் உட்காந்து ஃபோனை பார்த்துட்டு இருக்கீங்க. சொன்னதை காதில் வாங்கினா தானே.
நீ காதில் விழுற மாதிரி சொன்னாதானே?
அந்த கத்து கத்தி சொல்லிட்டு போனேன். இதுக்கு மேலே காதில் விழுற மாதிரி சொல்லக்கூடாது, உங்கள் மேலே வந்து விழுந்ததான் சொல்லணும். நானும்
வேணாம் வேணாம், அந்த விபரீதமான விளையாட்டுலாம் வேணாம். எனக்கு இருக்கிறது நாலு எலும்பு, உனக்கு இருக்கிறது அரிசி மூட்டை கணக்கில் இருந்துக்கிட்டு என் மேலே வந்து விழுந்தனா நாலு எலும்பு உடஞ்சுதானே மாடு ஓட்டி போகிற வேலை கூட இல்லை. உட்கார வச்சு தான் சாப்பாட்டை போடணும். அப்புறம் நீ எனக்கு
நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்காது என்னென்னமோ பேசின்னு இருக்கீங்க. காய்கறி அறியறீங்களா இல்லையா? இப்போ பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் டைம் ஆகிடும், அதுக்குள்ளே செய்ய தேவையில்லையா? சாப்பாடை வச்சுட்டு வந்தேன். சரி மாட்டு அந்த இப்போ தான் போய் சாணம் கிணலாம் வாரி கொட்டிட்டு பெருக்கிட்டு வந்தேன். பாலை போய் கறக்கணும், அதுக்கு வைக்க போட்டுட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் சாப்பிட்டோம், அப்புறம் சாப்பாடு வேலையை முடிச்சுட்டு போலான்ட்டு வந்தேன். நீங்கள் இன்னும் உட்காந்து ஃபோனை பார்த்துட்டு இருக்கீங்க.
என்னால் காய்கறி எல்லாம் அறிய முடியாது. இந்த வெங்காயம் அரிஞ்சா கண்டந்து தனித்தனியாக ஊற்றுது, கண்ணாடி எல்லாம் நனைஞ்சு போகுது. உன் பிள்ளைங்க என்ன பந்து வந்து அறிய சொல்லு வேணும்னா.
என்னங்க அதை முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அந்த பிள்ளைங்களை நான் கூப்பிட்டு விட்டு போயிருப்பேன். இன்னைக்கு அஞ்சு வச்சிருப்பாங்க மொத்தத்தையும், எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கும். ஏன்டா இப்படி பண்றீங்களோ தெரியல.
எனக்கும் தான் தெரியல, நீ சொன்னதே தெரியலன்ற அப்புறம் நான் எப்படி பதில் பேசுவேன்? ஒரு மனுஷன்கிட்ட எதனா சொன்னா அவர் கேட்குறாரா இல்லையான்லாம் பார்க்கறது கிடையாது. அது பாத்துன்னு கத்திட்டு போயிடுறது. அப்புறம் வந்து இதை செய்யல அதை செய்யலன்னு திட்ட வேண்டியது. நீ சொன்னதே காதுல உயிரன்ற, நீ வேணாண்டானா பதில் சொல்லலையான்னு கேட்குற.
இதெல்லாம் எதுவும் கேட்காது. எதனா ஒன்று வாங்கி கொடுனா கேட்காது, எதனா ஒன்று வேணும்னா கேட்காது, எதனா ஒன்று திட்டினா போதும். கிச்சன்லேருந்து திட்டினா கூட இங்கேருந்து காது அது மட்டும் ஷார்ப்பாக கேட்கும். உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா? இப்படியே உட்காந்து ஃபோனை நோண்டிட்டு இருங்க, ஃபோன்லேருந்து சோறு வரம் துண்டு மாட்டை ஓட்டின்னு போங்க. பிள்ளைங்களா பிள்ளைங்களா சதீஷே பூமாரி என்ன பண்ணுறீங்க? மனுஷன் அப்பயே அறியலன்னு சொல்லியிருந்தா இந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு விட்டு இன்னைக்கு குழந்தைங்க தாங்க மாட்டேன் அஞ்சு வச்சிருக்கோம். மக்கா வாங்க இங்க.
என்ன பூமாரி சீக்கிரமா எழுந்துட்டு இருக்கிற?
அதை நான் கேட்கணும். எப்பயும் நான் ஏந்து படிப்பேன், இன்னைக்கு எதுவும் படிக்கிறது இல்லைன்னு கொஞ்சம் லேட்டாக இருந்தேன். நீ என்ன எனக்கு முன்னாடி எழுந்துட்டு இருக்க?
இப்ப நான் எவ்வளவு பொறுப்பான ஆளாயிட்டேன் தெரியுமா? நான் போய் பிரஷ் பண்ணணும், பிரஷ் பண்ண உடனே அம்மா பாலை கறந்து கொடுத்தா அதுக்கு போய் ஊத்திட்டு வரணும், அப்புறம் வந்து சாப்பிடணும், பேகை ரெடி பண்ணணும், ஸ்கூலுக்கு கிளம்பணும், எவ்வளோ வேலை இருக்கு பத்தி எனக்கு.
உருட்டு உருட்டு உன் வாய் உன் உருட்டு எவ்வளோ வேணா உருட்டு.
மாரி நீ என்ன நான் போய் சொல்ற மாதிரி சொல்றேன்? நான் செய்யற வேலையை தானே நான் சொல்றேன்.
ஆமாம் ஆமாம், பாலை ஊத்துறத ஒரு வேலையை செஞ்சுட்டு எவ்வளோ வேலையை சொல்லிட்டு இருக்க? அதெல்லாம் நீ செய்கிற வேலை கிடையாது, உன்னோட கடமை. பாலை ஊற்றுறது மட்டும்தான் வேலை. அந்த ஒரு வேலையை செய்யறதுக்கு இல்லாத பேச்செல்லாம் பேசுகிற.
எல்லாமே வேலை தான் என்னை பொறுத்த வரையும். பல் விளக்குறது கூட வேலை தான்.
எல்லாமே வேலை தானே சதீஷே. நான் சொல்கிற ஒரு வேலையை மட்டும் செய்யாத நீ. அப்படி கனி நான் சொல்கிற ஒரு வேலையை நீ செய்யாத இருந்துட்டேன்னு வச்சுக்கோ, நீ என்ன சொன்னாலும் ஒரு நாள் ஃபுல்லாக நான் உன் பேச்சு கேட்குறேன். என்ன
ஆடு தனி தானா வந்து தலைய விடுது, சிக்க வைக்க வேண்டியதுதான் வலையில. என்ன சொல்லுவான்னு தெரியல. அது சரி, ஒரு நாளைக்கு தானே சொல்றா, அப்படி அந்த வேலையை செஞ்சுட்டு போனா அதுவும் ஒரே ஒரு வேலை தான் சொல்றா. அதை செஞ்சுட்டு போனா ஒரு நாள் ஃபுல்லா இவகிட்ட இருந்து படிக்க வேணாம், எஸ்கேப் ஆயிடலாம். சரி சரி, என்ன வேலை சொல்லு, செய்ய வேண்டியது என்னோட பொறுப்பு.
சொன்ன மாதிரிக்கு இதெல்லாம் ஒரு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது என்ன?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நீ முதல்ல வேலையை சொல்லு.
உன்னை பொறுத்த வரையும் ப்ரெஷ் பண்ணுறது கூட ஒரு வேலைன்னு தானே சொன்னேன், சாப்பிட்றதும் ஒரு வேலை தானே. ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாதாரு. நீ என்ன என்ன சொல்கிறியோ அதெல்லாம் மறுநாள்லேருந்து நான் கேட்குறேன். அந்த மறுநாள் ஃபுல்லாக.
என்ன இவ அங்க சுத்தி இங்க சுத்தி சோத்துல கைய வச்சிட்டாலே, வாய்ப்பே இல்ல பூமாரி. நீ என் வேலை என் பேச்சை கேட்கவும் வேணாம், நான் உன் பேச்சை கேட்கவும் வேணாம். நான் போய் என் வேலையை பார்க்கறேன்.
மக்கா என்ன வேலை அப்படியே நடிப்பே இல்லாத நடிப்பெல்லாம். சதிசிய பூமாரி காது கேட்குதா இல்லையா ரெண்டு பேருக்கும்? அம்மா கூப்பிட்ற மாதிரி இருக்கு, வாடா வெளியே போய் பார்க்கலாம்.
எனக்கு கூட அப்பத்திருந்தே கேக்குது. நான் தான் என்னோட பிரம்மையும் என்னை விட நீ தானே ஷார்ப்பா இருப்ப, அதனால நீ உனக்கே கேட்கலையே, அப்புறம் என்ன கலாய்க்க பாருன்னு கம்முன்னு உட்காந்துருந்தேன். சரி சரி வா போலாம்.
காது கேக்குதா இல்லையா மக்கா?
அது யார் உன் பிள்ளைங்கள காது கேட்டாலும் கேட்காத மாதிரி தான் இருக்கும்.
இப்போ எதுக்கு தேவையில்லாத இருக்கீங்க? பக்கத்துல இருந்து சொன்னேன் உங்களுக்கே காது கேட்கலன்றீங்க. பிள்ளை மேலே இருக்குது, இங்கிருந்து கதனா வர தேவையில்லையா? உங்க வேலையை மட்டும் பாருங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. ஒரு காய்கறி அறிங்கன்னா இல்லாத பேச்செல்லாம் பேசுனீங்களா எழுந்து போயிடுங்க. இல்லைனா உட்காரதுனா கம்முன்னு உட்காருங்க, தொண தொண பேசின்னு இருக்காதீங்க.
எந்த வம்பும் வேண்டாம், நான் அமைதியாக உட்காந்துக்கிறேம்மா.
என்னம்மா கூப்பிட்டீங்க? அது ஒன்றும் இல்லை மக்கா, இன்னைக்கு எழுந்துக்க கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ தான் மாட்டாண்ட போய் மாட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்தேன். மாட்டுக்கு வைக்கலாம் போட்டுட்டு வந்தேன். இனிமேல் பாறை வேலை பாலை வேலை கறக்கணும். சாப்பாடு இப்போ தான் வடிச்சேன். காய்கறி உங்கள் அப்பா வரீங்கன்ட்டு போனேன். அந்த மனுஷன் காதிலேயே கேட்கலையா, கம்முன்னு உட்காந்து ஃபோனை நோண்டிட்டு இருக்காரு. அப்பயே நான் அறிய மாட்டேன்னு சொல்லியிருந்தா உங்களை நான் கூப்பிட்டு விட்டுருப்பேன். கொஞ்சம் காய்கறி அறிறீங்களா?
ஃபோனை வாங்கி தரும் போது எனக்கு எதுக்கு டச் ஃபோனு? நான் யூஸ் பண்ண போறேன்னா எது இதுன்னா இப்போல்லாம் முழிக்கிற மொழியே டச் ஃபோனில் தான் போலவே.
ஏண்டா நாங்களாம் ஃபோனுக்கு பார்க்கக்கூடாதா?
நீ எல்லாம் பார்க்கலாம்ப்பா, உன்னால மட்டும்தான் நடிக்க முடியும். ஆனா எப்படிதான் தெரியலப்பா. அம்மா காய்கறி அரின்னது கேட்கல, இப்போ கூட ஃபோனை தானே பார்த்துங்கிற. நான் பேசுறது மட்டும் எப்படி உனக்கு காதுல கேக்குது? அப்பனா இல்லாத நடிப்பெல்லாம் நடிக்கிறேன்.
இந்த லட்சுமியை கூட ஏமாத்திடலாம் பேசி இந்த பையன் நம்மளுக்கு மேலே கேலி ஆகுது. இவனை ஏமாற்றவே முடியலையே.
ஒரு அப்படிதான் அரியத்துக்கு அறிய முடியாதுன்னு அப்பயே சொல்லி தான் உங்களை நான் கூப்பிட்டு விட்டுருப்பேன். இந்த நேரம் ஆகுது மக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போய் வழியாக கடற்கடன்னு அனுப்பிச்சு வைங்க. நான் போய் பாலை கறந்து எடுத்துன்னு வரேன். அரிஞ்சிட்டு பல்ல வலிக்குது, நான் போய் பாலை கறந்து எடுத்துன்னு வந்தோடனே நீ ஊற்றிட்டு வந்துடு என்ன, அப்புறம் லேட் ஆயிடுச்சு நான் பர ஸ்கூலுக்கு. சரி சரிம்மா, நீங்கள் போங்க, நாங்கள் கடகடன்னு அரிஞ்சிடுறோம் போங்க.
பூமாரி, நான் வெங்காயத்துக்கு தோலெல்லாம் உரிச்சு தரேன், பூண்டெல்லாம் உரிச்சு வைக்கிறேன். நீ காய்கறியை கட் பண்ணுறியா இல்லை நான் கட் பண்ணுறேன், நீ உரிச்சு கொடு என்ன?
நீ தோலை உரிக்கிறேன்ட்டு ஒரு ஒரு உரிப்பேன், நான் கடகடன்னு உரிச்சி தரேன், நீ கட் பண்ணு என்ன?
சரி சீக்கிரம் உரிச்சு கொடு.
மக்கா கொஞ்சம் சீக்கிரமாக கட் பண்ணுங்க. சதீஷே லேட் ஆயிடுச்சுன்னா நீ போய் பல்ல விளக்கு முதல்ல, அக்கா கட் பண்ணிட்டான், பாலை ஊற்றிட்டு வருவேன்.
மா என்னமோ பாலை கறந்துட்ட மாதிரி போய் பல்ல விளக்குன்ற. நாங்கள் அஞ்சிட்டு பல்ல விளக்க எவ்வளோ நேரம்? அஞ்சே நிமிஷம் போதும். நீ போய் முதல்ல பாலை கற, நான் போய் பல்ல விளக்குறேன்.
சரி சரி, நான் போய் பாலை கந்துட்டு குரல் கொடுக்குறது போல பல்ல விளக்கிடுவான் என்ன?
சரி போம்மா, முதல்ல பாலை கருமா, கறக்கிறதுக்கு முன்னாடியே கத்துவேன். யாரோ ஒருத்தர் சொன்னாங்க நான் செஞ்சா லேட்டாக செய்வேன்ட்டு. ஒரு வெங்காயத்தை ஒரு மணி நேரமா உரிப்பு போலவே நீ.
இருடா பாதி உரிச்சிட்டு இன்னும் மீதி உரிக்க தேவையில்லையா? வரவே மாட்டேங்குது இது வேற.
உருட்டு உருட்டு, நீ மட்டும்தான் உருட்டுவியா? நான் கூட தான் உருட்டுவேன்.
ஐ கோழி குஞ்சு நம்ம வீட்டில் எப்படி வந்துச்சு தெரியலையே. அழகா இருக்கு, கியூட்டா குட்டியா இருக்கு, புசு புசுன்னு வேற இருக்கே. சோனி சோனி இங்க வா, ஏன் உனக்கு ஒன்று காட்டுறேன். எதுக்கு சத்யா கத்திட்டு இருக்க? குளிக்கலான்னு பக்கெட் எடுத்துன்னு போன அதுக்குள்ள கூப்பிடுறேன். சோனி முதல்ல இங்க வந்து பாரேன். சத்யா இது எப்படி நம்ம வீட்டில் வந்துச்சு? சத்யா அழகா இருக்குல்ல, பாவம் தலையில அடிபட்டு இருக்கு. அம்மா அம்மா, ஒருவேளை நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது பொம்மி தான் தலை மேலே போட்டுச்சா எதனா தூக்கி பொம்மி செஞ்சாலும் செஞ்சிருக்கோம். சோனி அம்மா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, பாவம் இதுவே குட்டியாக இருக்குது. அம்மாக்கு தான் கோழிலாம் ரொம்ப பிடிக்கும். அம்மா எதனா பெரிய மாடாக வந்தால் தான் அடிப்பாங்களே, அதுவே பொறுமையாக தான் அடிப்பாங்களே. கோழி குஞ்சு தலைமையெல்லாம் அம்மா எதுவும் போட்டிருக்க மாட்டாங்க. அம்மா தான் இது எங்கன்னா இருந்திருக்கும், அடிபட்டு இருக்கும், அதனால தூக்கி அந்த வீட்டில் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மா மா ஏன்டி சும்மா போட்டு கத்திட்டு இருக்கீங்க? அங்கே ரெண்டு பேரும் வந்து இட்லி கடைக்கு வேலையை செஞ்சுங்கிறாங்க, கூட வந்து ஒத்தாசையே செய்யல. சரி வீட்டு வேலையை ஏதோ செஞ்சீங்கன்ட்டு விட்டா சும்மா கத்தின்னு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க, நாளைக்கு இருக்கிற துணி மொத்தத்தையும் கூட்டின்னு போய் உங்க ரெண்டு பேரையும் துவைக்க வைக்க போறாங்க.
அம்மா அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். இந்த கோழி குஞ்சு எப்படி இங்கே வந்தது? தலையில் வேற அடிபட்டுக்குது, என்னம்மா ஆச்சு?
அதுவாமா, பாவம் காலங்காத்தால ஏந்து வாசலை பெருக்கலான்ட்டு போனேன். ஒரே சவுண்டு கேச்சு. சரி மேலே பார்த்தாக்கா வீட்டு கூரையில தந்து வச்சுன்னு இருக்குது அந்த கோழி குஞ்ச காக்கா. எங்கேருந்து குத்தி தூக்கியாச்சுன்னு தெரியல, யார் வீட்டுதுன்னு தெரியல. அப்புறம் காக்காவை துரத்தி விட்டுட்டு எத்தாந்து மஞ்சள் தடவி தலையில உள்ள விட்டேன். குத்தி தூக்கி அஞ்சுல தலையில லைட்டாக அடிபட்டுக்குதுமா. சின்ன கோழி குஞ்சு பாவமாக இருந்துச்சு பார்க்கவே. அதனால தான் சரி வெளியே இருந்தால் பூனை பிடிக்கும்ட்டு எடுத்துன்னு வந்து உள்ள விட்டு வச்சிருக்கேன். வலிக்கிற பிறகு அது ஒரே இடத்துல இருக்கு, அங்கே இங்கே கூட நகரலமா.
பாத்தியா, நான் சொன்ன மாதிரியே தான் நடந்திருக்கு. ஆமாம், அப்படியே உடனே சந்தோஷப்படாத.
ஏன் என்னாச்சு?
என்ன சொன்னி சொல்லிட்ட நீ சொன்னதே?
வேணாம் வேணாம், காலையிலே திட்டு வாங்கிக்காத ப்ளீஸ்.
இதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
கோழி குஞ்சு எங்கும் போகாது, இங்கே தான் இருக்கும். போய் குளிச்சுட்டு கிளம்பி வாங்க சீக்கிரம். சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், எத்தனை போங்க, எது வேணுமோ எத்தனை போங்க. கேரியெல்லாம் போடல, நீங்களே போட்டு உங்களுக்கு எது பிடிச்சதோ அதை போட்டு எத்தனை போங்க. நான் இட்லி கடைக்கு வேலை கொஞ்சம் இருக்குது, முக்கால்வாசி வேலை முடிஞ்சது, கால்வாசி வேலை இருக்குது, நான் போய் செய்கிறேன். அந்த கோழி கொஞ்சம் கொஞ்சோண்டு நொய்யி இருக்கு பாரு வீட்டுள்ள, அந்த ட்ரம்மில் போட்டு வச்சுக்கிறேன், அதை தான் போடுங்க. பாவம் பட்னியாக இருக்குது. ஒரு சின்ன கிணத்துல எதனா தண்ணி வைங்க, பெருசில் வச்சிருப்பாங்க, அப்புறம் உள்ளே ஊந்துரும். பார்த்து தண்ணி எதனா சின்னத்தில் வச்சுட்டு ஒரு வாரமாக பூச்சி விட்டு போங்க. அதை என்ன?
சரிங்கம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போய் வேலையை பாருங்கள்.
கொஞ்சம் சீக்கிரமாக குளிச்சுட்டு வாங்க, அப்புறம் லேட் ஆயிடுச்சு ஸ்கூலுக்குன்ட்டு சாப்பிடாத ஓட போறீங்க. ஒழுங்காக சாப்பிட்டு போங்க, செஞ்சு வச்சதை சாப்பிடுங்க. இவ்வளோ கஷ்டப்படுறதே நீங்கள் நல்லா சாப்பிட்டு நல்லபடியாக இருக்கணுன்ட்டு தான். அதை விட்டுட்டு காலையில் எட்டு மணி வரையும் தூங்கிட்டு காலையில் எழுந்தோடனே குளிச்சுட்டு சாப்பிடாத ஓட்டு ஓடாதீங்க என்ன?
சரி சரிம்மா, நீ கவலைப்படாத, நாங்கள் சாப்பிடாதெல்லாம் போக மாட்டோம், சாப்பிட்டு தான் போவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்புனீங்கன்னா, இந்த வீடியோவோட கண்டினியூவாக பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வரும். எங்கள் வீடியோ தினைக்கும் நாலு மணிக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நாலு மணிக்கு எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாத பாருங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.